ராமாயணம் இந்த காவியம் உண்மையிலே நடந்ததா இல்லை இது ஒரு கற்பனை கதையா அப்படின்ற கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும். இதை பற்றி பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராமாயணம் உண்மையிலேயே நடந்தது அப்படின்னும் அதுக்கான 10 ஆதாரங்கள் இதுதான் அப்படின்ட்டு ஒரு 10 ஆதாரங்கள் சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஆந்திராவில் லேபக்ஷி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு லேபக்ஷி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ராமர், லட்சுமணன், சீதை இவங்க 3 பேரும் 14 வருஷம் வனவாசம் வந்த பிறகு ராவணன் சீதையை கடத்திட்டு போகிறாரு. அப்படி அவர் கடத்திட்டு போகும்போது வழியில் ஜடாயு அப்படின்ற ஒரு பறவை ராவணனை தடுத்து நிறுத்தந்தாகவும், அப்போ ராவணன் அந்த பறவையோட ரக்கையை வெட்டிட்டு அவரு கிளம்பிட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்போ அந்த பறவை உயிரோடவே இருந்துட்டு இருந்திருக்கு. ராமர் சீதையை தேடி போயிட்டே இருக்காரு. அப்போ அந்த பறவையை பார்த்துட்டு அந்த பறவையை லேபக்ஷி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இதுக்கான அர்த்தம் என்னன்னா, எழுந்துடு பறவையே அப்படின்றது தான் தமிழ் அர்த்தம். அப்படி ராமர் அந்த பறவையை லேபக்ஷி அப்படின்னு சொன்னதால தான் அந்த ஊருக்கு லேபக்ஷி அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. ரெண்டாவதாக சொல்லப்படுற ஆதாரம், ஜடாயு இறக்கிறதுக்கு முன்னாடி ராமர்கிட்டையும் லட்சுமணன்கிட்டையும் சீதையை ராவணன் தான் கடத்திட்டு போனார் அப்படின்ற எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் ராமரும் லட்சுமணனும் கிஷ்கிந்தைக்கு போயிட்டு சுக்ரீவனுடைய அண்ணனான வாலியை கொண்டுட்டு சுக்ரீவனை வானரங்களுடைய தலைவனாக ஆக்கிறாரு. அந்த ஒரு சுக்ரீவன் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த குகையில் தான் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஒரு குகைக்கு பக்கம் நிறைய மனுஷங்களோட காலடி தடம் இருக்கிறதாகவும் அந்த காலடி தடம் ராமர் லட்சுமணனுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு இடம் இப்பயுமே கர்நாடகாவில் உள்ள அம்பி அப்படின்ற பகுதியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. மூணாவது ஆதாரம், ராவணன் சீதையை கடத்திட்டு போயிட்டு சீதையை அரண்மனையில் வச்சுக்காம சீதையை அசோகவனத்தில் தான் வச்சுட்டு இருந்திருப்பார். அந்த ஒரு அசோகவனம் இப்பயுமே இலங்கையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு ராமர், லட்சுமணன், அனுமான், சீதை இவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு கோயிலும் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அதே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஆதாரமும் இருக்குது. அது வந்து அனுமான் வந்து சீதையை தேடிட்டு கடல் கடந்து அவருடைய மிகப்பெரிய உருவத்தை எடுத்து இலங்கைக்கு போகிறாரு. அப்படி இலங்கைக்கு போய் அவருடைய அந்த மிகப்பெரிய உருவத்தோட அவர் வச்ச மொத காலடி தடம் அந்த அசோகவனம் பக்கம்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு காலடி தடம் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த காலடி தடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாலாவது ஆதாரமாக சொல்கிறாங்க ராமாயணம் உண்மை அப்படின்றதுக்கு. அஞ்சாவது ஆதாரம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு இமேஜ் தான். இந்த இமேஜ் சேட்டலைட் எடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நேராக ஒரு லைன் இருக்கும், அது கிராஸாக இருக்கும். இதில் ஸ்டார்டிங், அதாவது இந்த லைனோட ஸ்டார்டிங்கில் வந்து ராமர் 14 வருஷம் வனவாசம் இருந்த இடம் அப்படின்னும், எண்டிங்கில் வந்து ராவணன் இருந்த இடம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதில் சென்டரில் இருக்கக்கூடியது இந்த கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா ஆதாரங்கள் எல்லாமே இந்த ஒரு லைனில் தான் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அதாவது இறந்து போன ஜடாயுவோடைய இடம், அப்புறம் கிஷ்கிந்தை அதாவது வானரங்களுடைய அரசனான சுக்ரீவன் வாழ்ந்தது அப்படின்ட்டு எல்லாமே வந்து கிராஸாக இந்த லைனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டுக்கதை தான் ராமாயணம் அப்படின்னா அது இடம் வேறு வேறையாக தானே இருக்கணும், எப்படி இது கிராஸாக ஒரே நேர்கோட்டில் இருக்குது அப்படின்றது பல பேரோட கேள்வியாக இருக்குது. ஆறாவது ஆதாரம், ராமர் சீதையை மீட்டு கூட்டு வர்றதுக்காக கடல் கடந்து இலங்கைக்கு அவரோட படைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கடலில் கற்களை வச்சு பாலம் கட்டினதாக சொல்லப்படுது.
இந்த ஒரு பாலம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நாசா சயின்டிஸ்ட்டும் அதை ரிசர்ச் பண்ணிவிட்டு இது தானாக உருவானது இல்லை, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே அந்த மிதக்கும் கற்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு கல்லை நானும் வீடியோவில் பார்த்தேன். அதாவது தனுஷ்கோடியில் ஒரு கோயிலில் அந்த கல்லை வச்சுருக்காங்க. நீங்கள் யாராச்சும் தனுஷ்கோடிக்கு போனீங்க அப்படின்னா அந்த கல்லை நீங்கள் தொட்டு கூட பார்க்கலாம். அது தண்ணியில் மிதக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு சயின்டிஃபிக்காக வேறு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. பட் இருந்தாலையும் அதை நம்ம இப்போ பார்க்க வேணாம். ஏழாவதாக சொல்லப்படுற ஆதாரம் என்ன அப்படின்னா, ராமர் ராவணனை கூட சண்டை போட்டு ராவணனை கொன்னதுக்கப்புறமா சீதை, ராமர், லட்சுமணன் இவங்க எல்லாருமே ஸ்ரீலங்காவிலேருந்து அயோத்தியாவுக்கு நடந்தே வெறும் 21 நாள்லேயே போனதாக ராமாயணம் சொல்லுது. இப்போ கூகுள் மேப்பில் நம்ம ஸ்ரீலங்காவில் இருந்து அயோத்தியாவுக்கு நம்ம கூகுள் மேப் போட்டோங்க அப்படின்னா நடந்தே வெறும் 21 நாள்லேயே போயிட முடியும் அப்படின்ட்டு கூகுள் மேப் சொல்லுது. ஸோ இது வந்து ஏழாவது ஆதாரமாக சொல்கிறாங்க.